வணக்கம் மக்களை, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். விருதுநகர் மறுவாக்கு எண்ணிக்கை தேர்தல் ஆணையம் திடீர் அறிவிப்பு. இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது விருதுநகர் தொகுதியில் மறுவாக்கு எண்ணிக்கை தேர்தல் ஆணையரை சந்தித்து விஜயபிரபாகரன் மனு, ரிசல்ட் மாறப்போகிறதா? இதை பற்றி நாம் வந்து பார்க்க போகிறோம். விருதுநகர் லோக்சபா தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் மாணிக்கம் தாகூரிடம் 4379 ஓட்டுகள் வித்தியாசத்தில் தோல்வியை தேமுதிக வேட்பாளர் விஜய பிரபாகரன் தோல்வியடைந்தார். ஓட்டு எண்ணிக்கையில் குளறுபடி நடந்ததாக தேமுதிக குற்றம் சாட்டிய நிலையில் மறு வாக்கு எண்ணிக்கை கோரி டெல்லியில் இன்று விஜயபிரபாகரன் தேர்தல் ஆணையரை சந்தித்து மனு அளித்துள்ளார். இதனால் விருதுநகரில் ரிசல்ட் மாறப்போகிறதா என்ற பெரிய கேள்வி எழுந்துள்ளது. தமிழகத்தில் கடந்த ஏப்ரல் 19ஆம் தேதி மொத்தமுள்ள 39 லோக்சபா தொகுதிக்கும் ஒரே கட்டமாக தேர்தல் நடந்தது. இந்த தேர்தலில் பதிவான ஓட்டுக்கள் ஜூன் 4ஆம் தேதி எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட்டது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள 40 லோக்சபா தேர்தலிலும் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சி வேட்பாளர்கள் தான் வெற்றி பெற்றனர். அதிமுக கூட்டணி, பாஜக கூட்டணி வேட்பாளர்கள், சீமான், நாம் தமிழர் வேட்பாளர்கள் எந்த தொகுதியிலும் வெற்றி பெறவில்லை. இந்த ஓட்டு எண்ணிக்கையில் பொழுது விருதுநகர் லோக்சபா தொகுதியில் கடும் போட்டி நிலவியது. இந்த தொகுதியில் திமுக கூட்டணி சார்பில் காங்கிரஸ் சார்பில் சிட்டிங் எம்பியாக மீண்டும் அமைச்சர், அதாவது மீண்டும் மாணிக்கம் தாகூர், அதிமுக கூட்டணியில் தேமுதிக வேட்பாளராக மறைந்த நடிகர் விஜயகாந்தின் மகன் விஜய பிரபாகரன் போட்டியிட்டிருந்தார். பாஜக சார்பில் ராதிகா களமிறங்கியிருந்தார். இதன் தொடக்கமாக முதலிலேயே காங்கிரஸ் வேட்பாளர் மாணிக்கம் தாகூர் மற்றும் தேமுதிக வேட்பாளர் விஜய பிரபாகரன் இடையே கடும் போட்டி நிலவியது. ஒவ்வொரு சுற்று வாக்கு எண்ணிக்கையின் பொழுது அவர்கள் மூணு பேர் மாறி மாறி முன்னிலை வகித்து வந்தனர். இறுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் மாணிக்கம் தாகூர் 3,85,256 வாக்குகளை பெற்றார். தேமுதிகவின் விஜய பிரபாகரன் 3,80,000, அதாவது 3,80,877 வாக்குகளை பெற்று 4379 வாக்கு வித்தியாசத்தில் காங்கிரசின் மாணிக்கம் தாகூரிடம் தோல்வியை பெற்றார். இந்த தொகுதியில் பாஜக வேட்பாளர் ராதிகா சரத்குமார் 1,66,271 வாக்குகளை பெற்று மூணாவது இடத்திற்கு தள்ளப்பட்டார். இந்த தொகுதியில் தோல்வியை பிறகு விஜயபிரபாகரன் தாயும் தேமுதிக கட்சியின் பொதுச் செயலாளருமான பிரேமலதா விஜயகாந்த் பத்திரிகையாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர், விருதுநகரில் ஓட்டு எண்ணிக்கையின் பொழுது குளறுபடி நடந்தது. மேலும் மேலும் பிரஷர் தாங்க முடியாமல் செல்போனை சுவிட்ச் ஆஃப் செய்யும் வகையில் தவறு நடந்துள்ளது என்றும் இதனால் மறு ஓட்டு எண்ணிக்கை நடத்த வேண்டும் என்று கூறினார். இதனையடுத்து அதோடு தேமுதிக வழக்கறிஞர் அணி சார்பில் தேர்தல் ஆணையத்திடம் மறு ஓட்டு எண்ணிக்கைக்கு கோரிக்கையும் வந்து பார்த்தீங்கன்னா வைக்கப்பட்டிருந்தது. ஆனால் இன்னும் தேர்தல் ஆணையம் எந்த முடிவுகளையும் எடுக்கவில்லை. இந்த நிலையில் தான் விஜயபிரபாகரன் டெல்லி சென்றார். டெல்லியில் நேற்று மாலை விஜயபிரபாகரன் தேர்தல் ஆணையத்தை சந்தித்து மனு அளித்துள்ளார். தேர்தல் ஆணையத்திடம் விருதுநகர் லோக்சபா தொகுதி ஓட்டு எண்ணிக்கையில் குளறுபடி நடந்துள்ளது. இதனால் 4379 என்ற குறைந்த ஓட்டு வித்தியாசத்தில் தோல்வியடைந்துள்ளேன். இங்கு மறு ஓட்டு எண்ணிக்கை நடத்த வேண்டும் என்றும் அவர் கோரிக்கையும் வைத்து அதற்கான மனுவையும் அளித்துள்ளார். இது தொடர்பாக தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த விஜயபிரபாகரன், விருதுநகர் தொகுதியில் வாக்கு எண்ணிக்கையில் குளறுபடி நடந்துள்ளது. இது தொடர்பான உரிய ஆதாரங்களையும் வழங்கியுள்ளோம். மனு மீது ஒரு வாரத்தில் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் இந்திய தேர்தல் ஆணையம் தலைமை அதிகாரி உறுதியும் அளித்துள்ளதார் என்று தெரிவித்திருந்தார். விஜயபிரபாகரன் மனுவை பரிசீலனை அளித்து செய்த தேர்தல் ஆணையம் அடுத்த கட்டமாக நடவடிக்கை எடுக்கும் என்றும் இதனால் விருதுநகர் லோக்சபா தொகுதியில் மறு ஓட்டு எண்ணிக்கைக்கு உத்தரவிடப்படுமா என்றும் அப்படி உத்தரவிட்டால் ரிசல்ட் மாறுமா அல்லது மீண்டும் மாணிக்கம் தாகூர் வெற்றி பெற வெல்வாரா என்ற பெரிய எதிர்பார்ப்பு எழுப்பப்பட்டிருக்கிறது. ஆகையால் நாம் பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதனை. மேலும் இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.